உலகத்திலே எத்தனை வலிமார்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேர்களுடைய சில்சிலாவும் அது என்ன தரீக்காவாக இருந்தாலும் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்களின் வழியாக, ஹசன் ரலியல்லாஹ் ஹுசைன் ரலியல்லாஹ் வழியாக, ஃபாத்திமா ரலியல்லாஹ்வின் வழியாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போய் சேர முடியும். இன்றைக்கு இருக்கிற நவீன காலத்திலே அவுலியாக்கள் இருக்கிறார்களா, வலிமார்கள் இருக்கிறார்களா, வலிமார்களுக்கு பவர் இருக்கிறதா என்றெல்லாம் இன்றைக்கு இளைஞர்கள் கேட்கிற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோம். பைத்தை நேசித்தவர்களை அல்லாஹ் அப்படியாக்கி இருக்கிறார். ரசூலின் குடும்பத்தை நேசித்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பரிசு முக்ரிமும் பி குலூபிஹிம் முஹிப்பும் பி லிசானிஹிம் வ குலூபிஹிம். நாவினால் மட்டும் புகழ்வதல்ல, சங்கை செய்வதல்ல, உள்ளத்தால் அகல பைத்தை யார் நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு விலாயத். புரியவர்களே, அப்ப மனித முயற்சியால் அப்ப வழியாவதற்கு விலாயத்திற்கு என்னென்ன காரணங்கள் என்று நீங்கள் ஹதீசுகளுக்குள்ளேயும் தப்சீர்களுக்குள்ளேயும் நுழைந்தால் பத்து காரணங்களை வரையறுப்பார்கள், சொல்லி காட்டுவார்கள். அதுல முதல் காரணம் சலாமத்துல் குலூப். ஒருத்தர் வலியுல்லாவாக மாறணும்னா அவருடைய உள்ளம் சலாமத்தாக இருக்க வேண்டும், யாரை குறித்தும் தவறாக எண்ணக்கூடாது. இரண்டாவது, அல்லாஹுவோடு அவர்கள் இணைந்திருப்பார்கள். எவ்வளவு இணைந்திருப்பார்கள்? லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹுல்லாஹ். இவர்கள் சத்தியம் செய்தால் அல்லாஹ் நிறைவேற்ற துடிப்பானாம். இவங்க சத்தியம் செஞ்சிருவாங்க, நாவு சொல்லிரும், அதை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் துடிப்பான். லவ் அக்ஸம அலல்லாஹ் லஅபர்ரஹுல்லாஹ். மூன்றாவது அடையாளம் என்ன தெரியுமா? இதா ருஉ துக்கிரல்லாஹ். அவங்கள பார்த்தாலே அல்லாஹ்வின் ஞாபகம் வந்துவிடும். அல்லாஹ்வை துதித்து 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 அவர்களை பார்க்கிற பொழுது அல்லாஹ்வின் நினைப்பு வந்துவிடும். நாலாவது அடையாளம், அன்பிற்குரியவர்களே, நாம் எல்லாம் வெளிரங்கத்தை பார்ப்போம், ஆனால் இறைநேசர்கள் எப்பொழுதுமே லாகிரை பார்ப்பதில்லை, பாத்தினை பார்ப்பார்கள். நாம் எல்லாம் அஜில் உடனே என்ன கிடைக்கிறது லாபம் என்று பார்ப்போம், அவர்கள் ஆஜிலை பார்ப்பார்கள். இதனுடைய இறுதியில் கிடைக்கிற லாபம் என்ன என்று பார்ப்பார்கள். இதுதான் இறைநேசர்களுக்கான நாலாவது அடையாளம். ஐந்தாவது விலாயத்திற்கான இறைநேசர்களுக்கான அடையாளம் யஸஊன ஃபில் அர்லி பின் நஸீஹா. அவர்கள் செல்லுகிற இடங்களில் எல்லாம் உபதேசம் செய்வார்கள். செல்லுகிற இடங்களில் எல்லாம் உபதேசம் செய்ய மறக்க மாட்டார்கள். இது இறைநேசர்களுக்கான பண்பாடு இருப்பார்கள். ஆறாவது அடையாளம் யக்லிபூன அன் மாசில்லாஹ் கமா யக்லிபுன் நமிரு இந்தல் ஹரன்.
பாவங்களை பார்த்து கோபப்படுவார்கள். அந்த கோபம் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். புலி தன் எதிரியை பார்க்கிற பொழுது காட்டுகிற கோபத்தை மாசியை பாவத்தை பார்த்து காட்டுவார்கள். ஏழாவது லா யுக்தூன், எவ்வளவுதான் கடிஞ்சாலும் லா யுக்தூன் வலா யல்அனூன ஷைஆ, யாருக்கும் நோவினை தர மாட்டார்கள், அவர்கள் யாரையும் சபிக்க மாட்டார்கள். அடுத்ததாக எட்டாவது அடையாளம் குலூபுஹும் மஹ்சூனா, அந்த இறைநேசர்களுடைய உள்ளம் எப்பொழுதுமே கவலையாகத்தான் இருக்கும், கவலையாகத்தான் இருக்கும். ஒன்பதாவது அடையாளம் ஹவாயிஜுஹும் இன்தல்லாஹி மக்லியா, அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறியாத புறத்திலிருந்து நிறைவேற்றி வருப்பான். கடைசி கடைசியாக பாக்கூன ஃபில் லைல், அவர்கள் இரவு நேரம் முழுக்க அல்லாஹ்விடத்திலே அழுது கொண்டே இருப்பார்கள் இறைநேசர்கள். பகல் இந்த பத்து தன்மையும் யாரிடத்திலே சேர்ந்திருக்கிறதோ அவர்தான் வலியுல்லாஹ். இப்படி இருப்பவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய புறத்திலிருந்து கராமாத்துகளை வழங்குகிறான். இந்த தன்மைலாம் யாருக்கு? நம்மள்ட்ட ஒரு தன்மை கூட இல்லைல்ல. பத்துல நீங்க டிக் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா ஒண்ணு கூட இருக்காது. அதனால நம்ம சைபரா இருக்கிறதுனால இந்த நூறு மார்க் வாங்கின ஆளை நம்மளால பார்க்க முடியல. சைபருக்கு சைபரத்தான அல் ஜின்சி எமீலு இலல் ஜின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இனம் இனத்தோடு சேரும்னு சொல்லுவாங்க. இந்த பத்து தன்மையும் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற ஆற்றல் என்ன தெரியுமா? பஞ்சபூதங்கள் அவர்களின் ஆதிக்கத்தில் இருக்கும்.